ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி யாழ்ப்பாணம் சுழிபுரம் பன்னாகம் பகுதியில் பிறந்த அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் வட்டுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு பார்லிமன்றத்திற்கு தெரிவானார். தந்தை செல்வாவின் மறைவை தொடர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியை வழிநடத்திய இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு பார்லிமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை வகித்த முதலாவது தமிழராக விளங்கிய அன்னார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் படுகொலை செய்யப்பட்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் தலைவரும் இலங்கையின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சித் தலைவருமான அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் முப்பத்தைந்தாவது நினைவு தினம் யாழ்ப்பாணம் தொல்புரத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை முன்றலில் அமைந்துள்ள அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவ சிலைக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழர் விடுதலை கூட்டணியின் யாழ்ப்பாண அலுவலகத்திலும் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் முப்பத்தைந்தாவது நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
அவ் நேரத்திலே பயங்கரமான காலகட்டமாக இருந்தது. அந்த நேரத்திலும் அமிர்தலிங்கம் அவர்களின் துடிப்பான செயல்பாட்டால் எங்கள் தமிழினம் பல வழிகளிலும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின்னர் பதிமூன்று ஏழு எண்பத்தொன்பதில் துப்பாக்கி இலக்காக இறந்தது பின்பு இற்ற வரையில் தமிழர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் காலம் போய்கொண்டிருக்கிறது. இன்று யோசித்து பார்த்தால் அவர்கள் இருந்திருந்தால் இப்போது இந்த பிரச்சனை முற்றாக தீர்க்கப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இதேபோல வவுனியா கோவில் குளத்திலும் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் முப்பத்தைந்தாவது நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது.